எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. இப்படியெல்லாம் சொல்லியே ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல. ஆக்சுவலாக இந்த வீடியோ கூட எப்போ வருன்றது தெரியல. ஒருவேளை நான் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் வருமானு தெரில. பட் இங்கே கொஞ்சம் ஒரு sweet செய்யலான்னு எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், சொய்யான் தான், இனிப்பு சுயம். சொய்யான்னு நாங்கள் சொல்லுவோம். இல்லை, அது பாண்டிச்சேரி சென்னை பக்கம்லாம் இதுக்கு வேறு என்னமோ பேர் சொன்னாங்களே, தெரியல. நான் ஞாபகம் வந்ததும் சொல்கிறேன் நான். அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு ஒன்றரை அழக்கு அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டு, இங்கே பாருங்கள், இப்படி நசுக்குன்னா அப்படியே நல்லா பவுட்ரு மாதிரி வரணும். உள்ளுக்குள்ளே நெத்து இருக்கக்கூடாது, பவுட்ரு மாதிரி வரணும். ஆனால் குழஞ்சி கரைஞ்சி போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு நாலு விசில் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நாலு விசில் விட்டோம்னா சரியாக இருக்கும். அதே அதே அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம எதில் நம்ம பருப்பை எடுத்தோமோ அதுலேயே வந்து வெல்லம் தூள் ஈக்குவல் ஈக்குவல் எடுத்துக்கணும். கொஞ்சம் இனிப்பு கூட தேவைப்படுறவங்க வேணால் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஆனால் இதுவே கரெக்டாக இருக்கும். சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, கொஞ்சம் நெய் வதக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் நம்ம ஊர்லன்னா தேங்காய் இது பண்ணி எடுப்போம், உடச்சி துருவோம். இங்கே துருவலாக தான். அது இல்லாமல் மேல் மாவு இருக்கு இல்லையா, மேல் மாவு வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, மைதா மாவை நல்லா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு கலந்து உப்பு போட்டு கரைச்சி அதில் முக்கி எடுத்தும் போடுறவங்களும் இருக்காங்க. அது ஒரு விதம். ஆல்மோஸ்ட் வந்து பாண்டிச்சேரி, சென்னை எல்லாமே வந்து அந்த மாதிரி மைதா மாவில் தான் போடுவாங்க. நாங்கள் எங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அரிசியும் உளுந்தும் ஊற வச்சு அரைச்சி செய்வோம். இப்போ பாருங்களேன், இட்லி அரிசி இருக்கு இல்லையா, இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். இட்லி அரிசின்னா இட்லி அரிசி இல்லை, ஐயாறு இருபது ஐயாறு இருபதும் உளுந்தும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அரிசி அப்படின்னா முக்கால் கப்பு உளுந்து, ஒன்றுக்கு முக்கால் உளுந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா இது ரெண்டு மணி நேரம் ஊறணும், ரெண்டு மூணு மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் இதை மிக்சியில் நல்லா மாவை அரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். மேல் மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இது இதை வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு நெய் விட்டு நல்லா வதக்கணும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வதக்கணும். வதக்கி உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். வாங்க, நான் முதல்ல எப்படி சே இது பண்ணுறதுன்றதை காட்டுறேன்.
இதை வந்து அரைச்சிருவோம். இது கூட ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏலக்காய் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போட்டிருக்கேன். இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த வெல்லம் தூள் இருக்குது இல்லைங்களா, இதையே நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இதில் வந்து கல் இல்லை, அதனால் நான் அப்படியே போட்டு அரைக்கிறேன். சப்போஸ் கல் இருக்கிற வெல்லமாக இருந்ததுன்னா இதை நம்ம ட்ரையாக ஓட்டி எடுத்துக்கிட்டு கடலப்பருப்பை வெல்லத்தை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பாகு எடுத்துட்டு அதுக்குள்ளே போட்டு நம்ம கிளறணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டம் மீன்ஸ் என்னென்னா லேட் ஆகும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். நல்ல வெல்லமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு ஈஸி. இதை அரைக்கிறதுக்கு நமக்கு தண்ணி வேண்டாம். உப்பையும் நான் இதிலே போட்டுக்கிறேன், ஒரு சிட்டிகை உப்பையும். எப்பயுமே இனிப்புக்கு வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும் இல்லைங்களா, அதுக்கு. இப்போ வெல்லமும் இது கூடயே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வெல்லத்தில் இருக்கிற சின்ன சின்ன கட்டியும் மசிஞ்சிரும். இதுக்கும் நம்ம அரைக்கிறதுக்கு வந்து தண்ணி ஊற்ற வேண்டிய தேவையில்லை. இதை முதல்ல அரைச்சிக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் மறுபடியும் வெல்லம் போட்டுக்கிறேன். அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் வந்து நம்ம இஷ்டம்தான். நிறையா கொஞ்சம் போட்டு நல்லா வாசமாக இருக்கணும்னு நினச்சா நம்ம கூட கூட போட்டுக்கலாம். நம்ம இல்லை நெய் ரொம்ப வேண்டாம்னு நினச்சா இதுலேயும் கூட குறைச்சிக்கலாம். ஆனால் இதில் குறைச்சோன்னா வதக்கும் போது கொஞ்சம் அடியில் பிடிக்கும். நெய் உருக்கணுன்னையும் வந்து பார்த்திங்களா அரைச்சி வச்சுருக்கேன்ல, இதை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்குவோம். இது எப்படின்னா நம்ம வந்து கையால் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பதமாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இதை வந்து பாருங்கள், தேங்காயும் இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். தேங்காயும் அதே மாதிரி தான், நம்ம கொஞ்சம் போடுற வரைக்கும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நிறையா. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் உருகிட்டு திரும்ப கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப மறுபடியும் அது கெட்டியாக வரும். சின்ன சின்ன கட்டிங்க ஏதாவது இருந்தால் கூட எல்லாமே மெல்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வெல்லம் வந்து திரும்ப வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். பார்த்தீங்களா, போடும்போது இருந்ததை விட இப்போ நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த வெல்லமும் இதுவும் சேர்ந்து நல்லா மறுபடியும் இறுகணும். இதை கொஞ்சம் இலக்கமாக நம்ம இறக்கி வ வச்சோம்னா கூட சூடு ஆற ஆற கொஞ்சம் கெட்டி ஆயிக்கும். ஆனால் இவ்வளோ இலக்கமாக வைக்கக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்குன்ட்டு. இந்த அரைக்கிறோம் பார்த்தீங்களா மேல் மாவுக்கு உளுந்தும் அரிசியும் சேர்த்து, அதில் வந்து கொஞ்சம் நம்ம கூட அரைச்சோம்னா கூட அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம், தேங்காய் துருவல் எல்லாம் போட்டுட்டு நம்ம அப்படியே கார bonda மாதிரியும் அதை போட்டுக்கலாம். அப்படி இதில் கொஞ்சம் மீ மாவு மீதி கூட இருக்குது, மீதிச்சுன்னா கூட நமக்கு வந்து ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இதில் ஒன்றரை கப்பு போடுறோம் அப்படின்னா அதே மாதிரி மொத்தமாக இதில் ஒரு முக்கால் கப்பு, அதில் ஒரு முக்கால் கப்பு, ஒன்றரை கப்பு வர்ற மாதிரி நம்ம ஒரு கப்பு, அப்புறம் வந்து அரிசி ஒரு கப்பு, உளுந்து வந்து ஒரு முக்கால் கப்பு, அந்த மாதிரிக்கு போட்டுக்கலாம். சரியாக இருக்கும் ஆல்மோஸ்ட்டு. அப்படி கொஞ்சம் மீதிச்சுன்னா பரவாயில்ல, bonda போட்டு சாப்பிட வேண்டியது தான். பாருங்க, நல்லா மெல்ட் ஆகி நிற்கிது பார்த்தீங்களா? எல்லாம் கட்டியெல்லாம் கரைஞ்சிட்டு பாருங்க, முன்ன இருந்த மா விட எவ்வளோ கெட்டியாகிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியானோடனே நம்ம நிறுத்திட்டு இந்த சூட்லேயே வச்சுட்டோன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். ஒரு சிலர் ரொம்ப மாவாக இல்லாமல், ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே பருப்பு இருக்கிற மாதிரி கூட இதை உள் மாவு வைப்பாங்க. பட் நாங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக வர மாதிரி தான் எடுப்போம். தெரியுது பார்த்தீங்களா? முன்னை விட இப்போ எவ்வளோ கெட்டியாக வந்துச்சு பார்த்தீங்களா? இதோ முன்ன நிற்கலைல்ல, இப்போ நிற்கிது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ இதை வச்சிட்டோம்னா அடுப்பை நிறுத்திட்டு இந்த சூட்டு மேலேயே இருக்க அந்த சூடே இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு வரும். வச்சோம்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா ஆற ஆற நல்லா கெட்டி ஆகிக்கும். உருண்டை பிடிக்கலாம். உருண்டை பிடிக்கும்போது நல்லா பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் ரொம்ப சின்ன சின்னதாக தான் உருட்டுவேன். அரிசியும் உளுந்து ஊற வச்சோம் பார்த்தீங்களா? இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு அரைக்கணும். இப்போ பாருங்கள், அந்த வதக்கினதெல்லாம் அரைச்சி உருட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த உருண்டை வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அது கொஞ்சமாக சாப்பிட்ற சாஃப்டாக இருக்கணும்னா கொஞ்சம் இந்த மாதிரி இலக்கமாக கொஞ்சம் லைட்டாக இருக்கணும். இதை நான் அரைக்கிறேன், அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மாவு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. கொரகொரப்பு இருந்தால் மேலே ஒரு மாதிரி இருக்கும். மாவு வந்து இப்படி எடுத்து விட்டால் அப்படி வர்ற அளவுக்கு இருக்கணும். இந்த பதம் இருக்கட்டும். சும்மா கொஞ்சம் கையால் அப்படி லைட்டாக பீட் பண்ண மாதிரி பண்ணோம்னா நல்லாயிருக்கும் சாஃப்டாக.
அவ்வளோதான், இது இருக்கட்டும். எண்ணெய் காய வச்சு அந்த உருண்டையெல்லாம் இதில் டிப் பண்ணி எண்ணெயில் போட வேண்டியதுதான். எண்ணெய் உருண்டை போடும்போது எப்படின்னா முக்கியமாக இப்படி எடுத்து இப்படி கையால் நனைச்சி ஃபுல்லாக போடக்கூடாது. போட்டோன்னா மாவே ஒட்டாது, கை மட்டும்தான் அங்கே இருக்கும். இப்படி லைட்டாக ரெண்டு விரலில் எடுத்து நனைச்சி இப்படி போடணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோர்க்கில் குத்திட்டு நனைச்சிட்டு நம்ம அழுங்காமல் எண்ணெயில் விட்டு எடுக்கலாம். காட்டுறேன் பாருங்கள், ரெண்டையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த உருண்டையை மாவில் டிப் பண்ணி போடுற பாருங்கள். வச்சுட்டு நீங்கள் கை ஃபுல்லாக வச்சிங்கன்னா மாவு ஃபுல்லாக கையிலே ஒட்டிக்கும். அப்புறம் உருண்டை மேலே மாவு இருக்காது, உள்ளே இருக்கிற பூரணம் வெளியில் வந்துடும். நான் இதில் போர்க்கால தான் போடணும்னு நினச்சேன். என்ன பண்ணிட்டேன், மாவை நான் அகலமான பாத்திரத்தில் வச்சிட்டேன். அதனால் உருண்டை வந்து உள்ளே ஃபுல்லாக டிப் ஆகலை. கொஞ்சம் குழியாக இருக்கிற பாத்திரத்தில் வச்சுருந்தேன்னு வைங்களேன், மாவை டிப் பண்ணுறதுக்கு சரியாக இருந்திருக்கும். ஒரு உருண்டை வச்சு மேலே வச்சுட்டு மாவை வச்சுட்டு இப்படி எல்லா பக்கமும் வர மாதிரி பார்த்துட்டு இப்படி போட்டுருணும். அவ்வளோதான். இது நல்லா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடு கம்மியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு மேல் மாவு வந்து கரைஞ்சிக்கிட்டு வர மாதிரி இருக்கும், உதிர்ந்துக்கிட்டு ஓடி வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மாவு வந்து ரொம்ப தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கனாலும் இந்த உருண்டை மேலே அவ்வளோக்கா ஒட்டாது. அப்படியே ஒரு லேயராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அப்படியே பிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்கும். உள்ளே இருக்கிற கடலப்பருப்பு பூர்ணம்லாம் வெளியில் வர ஆரம்பிக்கும். அதனால் மாவு வந்து இந்த அளவுக்கு ஒரு இட்லி ஊற்றுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு
Silver,
இருக்கணும்.
Silver here.
பாருங்க, இந்த அளவுக்கு கலர் வந்தோடனே எடுத்துடலாம். ரொம்ப ப்ரௌன் கலராக வரணுன்ற அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதுலேயுமே பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஒரு விரல் பட்ட இடம் வந்து கொஞ்சம் கருப்பாக தெரியும். நம்ம போட்டு எடுக்கிறோம், போடும்போது போடுறோம் பார்த்திங்களா, இந்த இடம் இப்படி பிடிக்கிறோம்ல, அது வந்து அந்த கடலைப்பருப்பு பூர்ணம் தெரியறது கொஞ்சம் கருப்பாக தெரியும். அதுவே ரொம்ப அகலமாக இருந்ததுன்னு வைங்க, பூர்ணம் வெளியில் வரும் எண்ணெயில் வேகும்போது.
அவ்வளோதான். பாருங்கள், நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கெட்டியாக இருக்காமல் சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே வந்து சா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், உளுந்தும் அரிசியும் போட்டிருக்கிறதுனால. நீங்களும் ஒரு மாதிரி இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இருங்க, இதுலேயே கொஞ்சம் மாவு இருக்குது, நான் அது கார போண்டாவும் எப்படி போடுறதுன்னு காட்டிடுறேன். காரம் bonda சொன்னேன், அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகும் ஜீரகமும் போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மாவில் ஆட் பண்ணிக்கலாம்.
That kind of stuff, but
வதக்கின வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலக்கணும்.
no. All right.
Yeah, thanks for
நல்லா beat
Have a lovely afternoon.
taking it.
Yeah, and that's that, that locks.
பண்ணி பீட் பண்ணி கலக்கணும்னு வைங்களேன்.
That's still good.
ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது இதுக்கு மாவு, கொஞ்சம் இதுவாக தான் இருக்கணும், தளர தான் இருக்கணும்.
So I don't know. You want to maybe use that one anyway. And that's the key.
எவ்வளோக்கும் நல்லா பீட் பண்ணி இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும்.
Because no one can do it from this side. So you exactly the same.
நாங்கள் இதை உளுந்து bonda அப்படி சொல்லுவோம். செட்டிநாடு பக்கம் இதை காரசியம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Yeah.
மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இது போட்டுற வேண்டியதுதான்.
So bedroom's the same. One.
ரொம்ப colour ரொம்ப மாறக்கூடாது, ஓரளவுக்கு வெள்ளையாக இருக்கும்போதே தான் எடுக்கணும்.
It's and then you put that on that.
ஒரு மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது எடுத்துட வேண்டியது தான்.
Yeah, yeah, all right, do that.
காட்டுறேன் பாருங்க. ஏன்னோ கருப்பாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது இந்த sweet இது போட்டோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெள்ளை வந்ததில்ல, அதுதான் இப்படி கருப்பு கருப்பாக இருக்குது. அந்த வெள்ளைப்பாகு இப்படி நான் எடுத்தேன், அப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இதில் வேணும்னா நம்ம கொஞ்சம் மிளகு கூட ஆட் பண்ணிக்கலாம். பிடிக்கும் நம்ம இது பண்ணோம்னா கொஞ்சம் உடச்ச மிளகு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நான் துருவல் போட்டேன் பார்த்தீங்களா, அது இதெல்லாம் தேங்காய் பல்லு பல்லாக போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன பல்லு பல்லாக கட் பண்ணி அது மாதிரி போட்டு எடுத்தால் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் பல்லு பல்லாக போடுறதுக்கெல்லாம் தேங்காய் கிடைக்காது, அதனால் துருவல் தான் நான் சேர்த்தேன். பாருங்கள் வெந்துருச்சு. கலர் மாறல, ஆனால் எண்ணெய் சொட சொட படங்கிடுச்சு பார்த்தீங்களா, அப்படிதான் இருக்கும். அவ்வளோதான். எல்லா மாவும் போட்டு இதே மாதிரியே போட்டு போட்டு எடுத்துட வேண்டியது தான். உங்களுக்கு இருங்க, உங்களுக்கு எடுத்து புட்டு காமிக்கிறேன்.
பாருங்க, அப்படியே உள்ளுக்குள்ளே போலாக எப்படி கூட கூட இருக்கும் பார்த்தீங்களா? சூப்பர் சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இந்த ரெண்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இனிப்பு சுயம் இது மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.